Manifestation நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, மகிழ்ச்சி தரும் மேஜிக். ஸோ நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி மிகப்பெரிய மேஜிக் ஒன்று நடத்துது. அதை பற்றி பார்க்கலாமா? வணக்கம் நண்பர்களே. ஒரு நிமிஷம் இப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று தீயாக தேடிக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், இல்லைன்னா ஒரு அழகான காதல், இப்படி எதுவாக வேணா இருக்கலாம். ஆனால் அதுக்காக நீங்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சும் அது உங்களை விட்டு தள்ளி போயிட்டே இருக்கா? அப்போது நீங்கள் ஏதோ ஒரு ரகசியத்தை மிஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அந்த சீக்கிரட்டை தெரிஞ்சுக்கணுமா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கானது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருமே ஒரு நடமாடும் காந்தம் தெரியுமா? நம்ம மனசுக்குள்ளே ஓடுற ஒவ்வொரு எண்ணமும் ஒரு சிக்னலை பிரபஞ்சத்துக்கு அனுப்பிட்டே இருக்கும். ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நீங்கள் எனக்கு பணம் வேணும் பணம் வேணும்னு கவலையோடே நினைச்சா பிரபஞ்சத்துக்கு நீங்கள் அனுப்புகிற சிக்னல் என்ன தெரியுமா? எங்கிட்ட பணம் இல்லைங்கிற அந்த ஏக்கம்தான். அந்த கவலையை தான் பிரபஞ்சத்துக்கு திரும்ப தரும். ஆனால் அதே விஷயத்தை நீங்கள் மகிழ்ச்சியோட அணுகுனா, அதாவது அது கிடைச்சா நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருப்பீங்களோ அதே வைப்ரேஷனில் இப்போவே இருந்தால் பிரபஞ்சம் ஆச்சரியப்பட்டு இவன் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கானே, இவனுக்கு இன்னும் அதிகமாக கொடுப்போம்னு நீங்கள் கேட்டதை அள்ளித்தரும். இதுதான் லைக் அட்ராக்ட்ஸ் லைக்னு சொல்கிறோம். ஸோ அடுத்த விஷயம், மகிழ்ச்சி தான் ரூட் மேப். இப்போது நீங்கள் கேட்கலாம், ப்ரோ பிரச்சனைக்கு நடுவில் எப்படி ப்ரோ சந்தோஷமாக இருக்கிறதுன்னு. நிச்சயமாக இது ஒரு நியாயமான கேள்வி. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு ரேடியோ ஸ்டேஷனில் 93.5 FM பாட்டு கேட்டுக்குன்னு இருக்கோம்னா, நீங்கள் அந்த 93.5க்கு டியூன் பண்ணால் தான் பாட்டு கேட்கும். 90.1ல் வச்சுக்கிட்டு பாட்டு வரலைன்னு எழுதா எப்படி வரும்? அதே போல தான் வெற்றிங்கிற பாட்டு கேட்கணும்னா நீங்கள் மகிழ்ச்சிங்கிற ஃப்ரீக்குவென்சியில் உங்கள் மனசை செட் பண்ணணும். உங்கள் எண்ணங்கள் நேர்மறையாக மாறும்போது உடம்பில் இருக்கிற செல்கள் கூட உற்சாகமாக மாறும். அப்புறம் பாருங்கள், நீங்கள் தேடின வாய்ப்புகள் எல்லாம் உங்களையே தேடித்தான் ஆகும். ஸோ சிம்பிள் மேஜிக் ட்ரிக்ஸ் என்னென்னா, சரி இதை எப்படி ப்ராக்டிக்கலாக செய்கிறது? 3 விஷயந்தான் இருக்குது. First, thanks card. தினமும் காலையில் எழுந்ததும் உங்ககிட்ட இருக்கிற ஏதோ 3 நல்ல விஷயத்துக்காக மனசார நன்றி சொல்லுங்கள். இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கேன், அதுக்காக நன்றி சொல்லுங்கள். அடுத்தது படம் காட்டுங்க. கண்ணை மூடி நீங்கள் ஆசைப்பட்ட அந்த கார்லேயோ அல்ல அந்த புதிய புது வேலைக்கோ போயிட்டு தான் ஒரு 2 நிமிஷம் சினிமா ஓட்டுங்க. அந்த நேரத்தில் வர்ற அந்த சிரிப்பு தான் உங்கள் சக்ஸஸ். போலி சிரிப்பு. மூட் ஆஃபாக இருக்கா? பரவாயில்ல, கண்ணை மூடி நின்று சும்மா சிரிங்க. 30 செகண்டில் உங்கள் மைண்ட் தானாக பாசிட்டிவாக மூட்டுக்கு மாறிடும். ஸோ கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன் நண்பர்களே, இந்த பிரபஞ்சம் ஒரு பெரிய அக்ஷய பாத்திரம். நீங்கள் அதை விதைக்கிறீங்களோ அதைத்தான் அறுவடை செய்கிறீங்களோ அதைத்தான் அறுவடை செய்வீங்க. ஸோ கவலையை விதைக்காதீங்க, மகிழ்ச்சியை விதைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றத்தை கொடுத்துருந்தா மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இன்றைக்கி எதை நினச்சி சந்தோஷமாக இருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் படிக்க ஆவலாக இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் கீப் ஸ்மைலிங், ஸ்டே பாசிட்டிவ். நன்றி.